Welcome to Chithiram Drawing Studio. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குருவி எப்படி ஒரு clay model பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாரா clay. இந்த clay வந்து அமேசானில் தான் கிடச்சிது. இந்த கிளேயோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட கை ரேகை பதிகிற அளவுக்கு டீட்டெயில் கிடைக்கும். 4க்கு 4 ஒரு பிளேவுட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் குருவியை எந்த குருவி செய்ய போகிறோமோ அந்த குருவியோட டிராயிங் போட்டுக்கலாம். இந்த டிராயிங் மேலே இப்போ நான் அந்த குருவியை தலைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சைஸு தேவையோ அந்த சைஸுக்கு தலைக்கான சைஸை உருட்டி அதில் அமுக்கி எடுத்துடுறேன். இப்போ அதிலேருந்து கரைச்சிக்கிட்டு அந்த குருவியோட மூக்கும் வச்சிடுறேன். இந்த குருவியை நம்ம ஒரு ஹை ரிலீஃபாக தான் செய்ய போகிறோம். இப்போ அந்த தலைக்கான ஷேப்ஸ் மட்டும் வச்சுக்கிறேன். வச்சு முடித்ததுக்கப்புறமா பாடிக்கான ஷேப்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த குருவியில் பாடியை விட தலைப்பகுதி தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. அப்போது இந்த பாடி பகுதியில் நம்ம clay வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து தலையை விட உள்ளே அடங்கியிருக்கணும். அதாவது தலை முன்னாடி இருக்கணும், ரெண்டாவது பாடி பின்னாடி இருக்கணும், அதுக்கும் பின்னாடி அந்த வால் பகுதி இருக்கணும். பாடிக்கு பின்னாடி வால் பகுதி வரணும். அப்போ தான் எது முன்ன எது பின்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போது திரும்பவும் நான் இந்த பாடிக்கான ஷேப்ஸுக்கு மட்டும்தான் clay அப்ளை பண்ணுறேன். நம்ம கிளேயில் செய்யும்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம டீட்டெயில்குள்ளே போயிடவே கூடாது எப்போவுமே. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டிராயிங் போட்டுருவோம். டிராயிங்கில் கரெக்டாக இருந்தது அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு எம்போஸ் பண்ண தெரியணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அதாவது எங்கெங்கெல்லாம் மேடு இருக்கணும், எங்கெங்கெல்லாம் பள்ளம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேடு பள்ளம் ஃபஸ்ட்டு வச்சா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளம் எடுக்கிறேன். இதை வந்து அந்த குருவியோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எடுக்கணும். இந்த பகுதி திரும்பி இருக்குது.
இப்போ வந்து நம்ம இந்த குருவியோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி மேடு பள்ளம் தான் எவ்வளோ தூரம் எம்போஸ் ஆகிருக்கு, எவ்வளோ தூரம் பள்ளம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிளேக்கான டூல்ஸ் இது வந்து ஸ்டீலில் இருக்குது, வுட்டுலேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ நீங்கள் அமேசானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கேட்டகரியும் காட்டுவாங்க. எது உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இந்த clay டூலுங்கிறது வந்து அவங்கவுங்க செய்கிற போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது தான். ஒரே டூலை தான் எல்லோரும் இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கும் அவங்கவுங்க வாவுக்கும் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டூலை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ இந்த மாதிரி எம்போஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஒரு சிக்கல் வரும் அப்படின்னா, ட்ராயிங் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம். ஏன்னா இந்த மூக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத திருப்பி நம்ம இதில் ட்ராயிங் பண்ணணும். அதிலிருந்து கண் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறதையும் நம்ம ட்ராயிங் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் நம்ம ட்ராயிங் பண்ணி தான் செய்ய முடியும். இந்த clay model நம்ம செய்யும்போது ஆரம்பத்திலேயே நம்ம டீட்டெயில் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம முழுமையாக போய் முடிக்க மாட்டோம். அதே சமயம் நம்ம ஃபஸ்ட்டு எங்கெங்கே எவ்வளோ எம்போஸ் இருக்குங்கிற மேடு பள்ளத்தை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு வந்துட்டால் போதுமானது. இப்போ நம்ம ஃபுல்லாக மேடு பள்ளம் செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அதோட வால்யூமோட நம்ம கண் வச்சுக்கலாம். இப்போ கண் வச்சுட்டோம். இப்போது டீட்டெயில் பண்ணிக்கிறோம் கண்ணுக்குள்ளே. இப்படி பள்ளம் எடுத்து விட்டாலும் விடலாம். ஆனால் கண் கொஞ்சம் எம்போஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பால் போல் செஞ்சு வச்சிடுறேன். அந்த பள்ளமாக இருக்கிறத விட இப்படி எம்போஸாக இருக்கிறது இதுக்கு நல்லா இருக்குது. இப்போது வாய்க்கான டீட்டெயில் பண்ணிக்கலாம். இப்போ இனிமேல் பண்ணுறது எல்லாமே நம்ம டீட்டெயில் தான். டீட்டெயில் அது மேலோட்டமாக லைட்டாக பண்ணால் கூட போதுமானது. அந்த வால்யூம் இருக்கிறதுனால அது முழுக்க டீட்டெயிலாகவே மாறிக்கும். ஆனால் இந்த டீட்டெயிலிங்க்கு நீங்கள் போடுற அந்த ஒவ்வொரு லைனுமே அதோட வால்யூமை நம்மளுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரியே இருக்கணும். அந்த வால்யூம் மேலேயே போட்டால் மட்டும்தான் அந்த மேடு பள்ளத்தை நம்மளுக்கு அழகாக எடுத்து காட்டும். ஸோ பாடிக்கான டீட்டெயில் முடிஞ்சது. நம்ம கால் வைக்கலாம்.
கால் பகுதி பாடியை விடவும் உள்ளே இருக்குது. அப்போது அதிகமான எம்போஸ் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. இந்த மாதிரி வச்சு முடித்ததுக்கப்புறமா லைட்டாக அந்தந்த இடத்துல டீட்டெயில் மட்டும் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், குருவி ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் கிளேயை பயன்படுத்தி நம்ம ஒரு மாடல் பண்ணணும். இப்போது கிளேயில் செஞ்ச மாடலை நம்ம எப்படி சிலிக்கான் மோல்டு போடுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் இதே போல் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.